வணக்கம். அன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டம் சிங்காரக்கோட்டை பக்கம் செல்லம்பட்டின்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். 1100 what BLDC மோட்டார் open வெல்லுக்கானது. 2 இன்ச் delivery. காலையில் 6 மணிக்கெலாம் வந்துட்டோம். டைம் இப்போ 10 மணி ஆகுது. டெஸ்டிங்காக மோட்டார் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு பேனலை கீழே வச்சு தண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். நல்ல ப்ரெஷரில் வந்துட்டுருக்கு. கிணறு 40 அடி ஆழம். தண்ணி ஒரு 15 to 20 அடியில் இருக்குது. ரெண்டே பேனல் தான், 3 பேனல் லோடு கொடுக்கலாம் அந்த மோட்டாருக்கு. சரி, 40 சென்ட் நிலன்றதுனால ரெண்டே பேனல் போதும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியானாங்க. அதனால் 2 பேனல் போட்டு டெஸ்டிங் ஓட்டியிருக்கோம். நல்ல ப்ரெஷர் வந்துட்டுருக்கு. ஃபுல்லாக பாஞ்சிருச்சு இந்த வயல் ஃபுல்லாகவே. இது வந்து பார்த்திங்கன்னா தேனி பைபாஸில் இருக்குது. தேனி டு திண்டுக்கல் பைபாஸில் ஆல்ரெடி இந்த சைட்டுக்கு பக்கத்துலேயே நம்ம ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சைட் பண்ணி கொடுத்தோம். அவங்களுக்கு ஆப்போசிட்லேயே இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி வந்திருக்கோம் ஃபிட் பண்ணுறதுக்கு. டெஸ்டிங் ஓடிட்டுருக்கு. ஃபுல்லாகவே தேக்கு தோப்பு தான் அந்த பக்கம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. 2.5 அடி ஆழம் குழி தோண்டியிருக்கோம். நல்லா லூஸான மண் தான் ஃபுல்லாகவே. மண் இது கல் வரல, கிளியராக இருக்குது. இங்கே வாரி பிராண்டு 3 ஆப்கட்டு 540 வாட்டு 2 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். 16 ஆம்ஸ் DC MCB breaker panel கீழே தான் வச்சுருக்கோம் டெஸ்டிங்காக. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கம்ப்ளீட்டாக ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போது 12 மணி டைமு. நல்ல ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இன்னும் நல்லாவே தண்ணி தள்ளி போயிட்டு விழுந்துட்டுருக்கு. பேனல் முன்னாடி ஃபிட் பண்ணியிருக்கோம். 2.5 அடி ஆழத்தில் குழி தோண்டி காங்கிரீட் கம்ப்ளீட்டாக பண்ணி ஆயிடுச்சு. மோட்டார் 1100 what BLDC head 25 metre, 16,000 litre per hour discharge. கஸ்டமருக்கு நம்ம ஐடியல் பிராண்டு போட்டு நம்மளே கொடுத்துட்றோம். 16 ஆம்ஸ் DC MCB breaker motor ரன்னிங்கில் தான் இருந்துகிட்ருக்கு. பேனல் வாரி பிராண்டு தான் போட்டிருக்கோம். 540 3 ஆஃப் கட்டு தான் போட்டிருக்கோம் கம்ப்ளீட்டாகவே. இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ன்றதுனால கொஞ்சம் தள்ளி போட சொல்லியிருக்காங்க ஸ்ட்ரக்சர். அதுக்கப்புறம் ஆல்ட்ரு பண்ணி திரும்பவும் போட்டோம். ஃபஸ்ட்டு குழி தோண்டினதுக்கப்புறம் தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். தண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு 1.5 to 2 அடி தூரத்தில் விழுந்துட்டுருக்கு. ஃபுல்லாக நெல் வயல் மாதிரி எல்லாம் கம்ப்ளீட்டாக பாஞ்சிருச்சு வயல் ஃபுல்லாகவே. ஒரே ஒரு 1.5 மணி நேரத்தில் 40 சென்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக பாயிற அளவுக்கு போயிடுச்சு தண்ணி மேலே ஏறி. தேனி பைபாஸ், திண்டுக்கல் டு தேனி பைபாஸில் ஒரு 200 அடி தள்ளி மெயின் ரோட்லேயே இருக்குது இந்த சைட்டு. நல்ல ப்ரெஷராகவே வந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.